ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துதல்கள். மீண்டுமாக இயேசுவுடன் சில நிமிடங்கள் நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதையிட்டு நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய நாளிலும் கூட கர்த்தருடைய வசனத்தை நாங்கள் இந்த ஒளிப்பதிவின் வாயிலாக தியானித்து பார்க்க இருக்கின்றோம். பரிசுத்த வேதாகமத்திலே கடந்த இயேசுவுடன் சில நிமிடங்கள் என்கின்ற நிகழ்ச்சியின் வாயிலாக 2 தீமோத்தேயு 2ஆம் அதிகாரம் 15வது வசனத்திலே இருந்து நாங்கள் தியானித்து பார்த்தோம். அதே வசனத்திலே இருந்து இன்னும் ஒரு காரியத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் விரும்புகின்றேன். அந்த வசனத்தை முதலாவது வாசிப்போம். பின்பதாக நான் உங்களோடு அந்த காரியத்தை பகிர்ந்து கொள்ளலாம் என்று சொல்லி நான் ஆசைப்படுகின்றேன். 2 தீமோத்தேயு 2:15 இப்படியாக சொல்கிறது, நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகித்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. அதாவது இந்த வார்த்தையிலே அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய ஆவிக்குரிய மகனாகிய தீமோத்தேயுக்கு சொல்லுகின்ற ஆலோசனையை நாங்கள் பார்க்கலாம். நீ வெட்கப்படாத ஊழியக்காரனாயும் சத்திய வசனத்தை நிதானமாய் பகுத்து போதிக்கிறவனாயும் உன்னை தேவனுக்கு முன்பாக உத்தமனாக நிறுத்தும்படி ஜாக்கிரதையாயிரு. ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லப்படுகின்ற அந்த சொல்லை நாங்கள் பார்க்கும் பொழுது நீ ஆயத்தப்படு அல்லது நீ விழிப்பாயிரு என்று சொல்லி நாங்கள் நினைக்கலாம். ஆனால் பரிசுத்த வேதாகமம் நமக்கு தெரியும், புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலே எழுதப்பட்டது என்று சொல்லி. அந்த கிரேக்க மொழியிலே அங்கே எழுதப்பட்டிருக்கின்ற அந்த மொழிபெயர்ப்பை நாங்கள் பார்க்கும் பொழுது அங்கே ஸ்பூடாசோன் என்கின்ற அந்த சொற்பதம் அங்கே பாவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஜாக்கிரதையாயிரு என்று சொல்லப்படுகின்ற இடத்திலே ஸ்பூடாசோன் என்கின்ற அந்த சொல்லிற்கு என்ன அர்த்தம் என்று சொல்லி பார்த்தீர்களானால், நாம் தேவனுடைய வசனத்தை போதிப்பதற்கு, தேவனுடைய வசனத்தை நாங்கள் கற்றுக்கொள்வதற்கு மிகவும் பயத்தோடும் நடுக்கத்தோடும் நாங்கள் கடினமாக வேலை செய்ய வேண்டும். அதாவது நாங்கள் அந்த வார்த்தையை கற்றுக்கொள்ள நாங்கள் பிரயாசப்பட வேண்டும் என்பதாக அங்கே எழுதப்பட்டிருக்கின்றது. ஆகையினாலே எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். தேவனுடைய வசனத்தை உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கற்றுக்கொள்வதற்கு எவ்வாறு முயற்சிக்கின்றீர்கள், கற்றுக்கொள்வதற்கு என்ன நடவடிக்கைகள் எடுக்கிறீர்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே ஆராய்ந்து பாருங்கள். தொடர்ந்தும் கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு இடைப்பட்டு பேசுவார். God bless you.